என் வீட்டுக்கார் பேரு கருணாகரன், என் பேரு வசந்தி, மூத்தவன் பேரு ஞானேசு, அடுத்த பொண்ணு சுஜி, கடைசி பையன் விக்னேஷு.
ம் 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 ம்.
எங்க மாமியார் பேரு ராசம்மா.
ஆ.
ஏன் டீச்சர், எங்ககிட்ட தான் ஏற்கனவே கார்டு இருக்கே, அப்புறம் எதுக்கு எழுதுறீங்க?
கார்டு இல்லாதவங்களுக்கு புதுசா கார்டு கொடுக்கறதுக்கும் போலி கார்டு கண்டுபிடிக்கிறதுக்கும் தான் இந்த புது கணக்கு எடுக்கிறோம்.
அப்படிங்களா?
ம்
அந்த வீட்டில் யாரும் இல்லை டீச்சர். ஒரு கிழவி இருந்துச்சு, அதுவும் செத்துருச்சு. ஒரு குடிகார பையன் மட்டும்தான் இருக்கிறான். அவனுக்கு குடும்பமெல்லாம் ஒன்றும் இல்லை. வாங்க டீச்சர்.
டேய், எவன்டா சொன்னது குடும்பம் இல்லைன்னு? இந்த வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோம். ஒன்று நான், இன்னொன்று என் பொண்டாட்டி. அவள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, வந்துருவா. எழுதுமா.
டீச்சர், 8 வயசுல ஓடி போன அவன் மாமன் பொண்ணத்தான் அவன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போதைக்கு எழுதிக்கங்க, இல்லைன்னு அடிச்சால் அடிச்சு போடுவான் வந்து.
ம். வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கய்யா.
எல்லா லிஸ்ட்டும் எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சுங்கய்யா.
வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களே?
இல்லைங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
ஐயா, அந்த கிரி பையன் தாயா 8 வயசுல ஊரை விட்டு போன அவன் மாமன் பொண்ணை பொண்டாட்டின்னு சொல்லி எழுத சொல்லி மிரட்டினானுங்கய்யா.
அப்படியா?
அவனே உயிரோட இருக்க போறது இல்ல, இதுல அவன் மாமன் பொண்ணு வரியா? வந்தாலும் அவனுக்கு சங்குதான். டீச்சர், அந்த பாரத்தை கிழிச்சு குப்பை தொட்டில போடுங்க.
இருக்கிறவங்க பேரை எடுக்கிறதும் தப்பு, இல்லாதவங்க பேரை சேர்க்கறதும் தப்பு.
ம் ம்.
அந்த பொண்ணு பேரை மட்டும் எடுத்துருங்க.
அப்போ என் பேரை சேர்த்து எழுதுங்க.
என்னம்மா சொல்ற?
நான் இப்போ மேஜர்ப்பா, நான் ஓட்டு போடலாம்ல, அதனாலதான் சேர்த்து எழுத சொன்னேன்.
மா, இது எலெக்ஷன் லிஸ்ட் இல்லம்மா, அது அந்த ரேஷன் கார்டுக்கு கணக்கெடுக்கிறாங்க.
தெரிஞ்சுதானே சொன்னேன்.
என்னம்மா?
சாரிப்பா, நான் தான் மாத்தி நினைச்சிட்டேன்.
சரிங்கய்யா, நான் கிளம்புறேங்கய்யா.
சரிம்மா.
ஆ வாங்க.
ஆ டீச்சர், கோவில் திருவிழாவுக்கு எத்தனை நாள் லீவ் விட்டுருக்கீங்க?
ஆ ஆ, திருவிழாக்கு முன்னாடி ஒரு நாள், திருவிழாக்கு அப்புறம் ஒரு நாள், மொத்தம் 3 நாள் லீவ் விட்டுருக்குங்கய்யா.
ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு திருவிழாவுக்கு வராமல் இருந்துடாதீங்க. நீங்களாம் நம்ம வீட்டு விருந்தாளிங்க. அப்பா அம்மா சிநேகிதக்காரங்கன்னு எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துடணும்.
சரிங்கய்யா, நான் கிளம்புறேங்கய்யா.
ஆ.
ம்.
டீச்சர் ஓகேன்னு சொல்லிட்டு வராம இருந்துடாதீங்க, கண்டிப்பா வரணும்.
ஆ ஓகே.
இன்னைக்கு என்ன விசேஷம்? கோயிலுக்கு வந்தே தீரணும்னு இழுத்துட்டு வந்த?
விசேஷமா இருந்தா தான் கோயிலுக்கு வரணுமா?
சரி சரி, விஷயத்த சொல்லு.
ஒன்றும் இல்லையே.
நானே உன் லவ்வுக்கு சப்போர்ட்டா ஃபீல் பண்ணும்போது நீ ஏன் நேத்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எதையோ என்கிட்ட மறைக்கிற?
நான் ஒர்க் பண்ற ஊர்ல நாளைக்கு திருவிழா.
சரி,
திருவிழா அன்னைக்குமா அவர்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லலான்னு.
கோவில் திருவிழா அன்னைக்கு காதல சொல்றது நல்ல விஷயம் தானே? இதுக்கு ஏன் ஃபீல் பண்ற? திருவிழாவுக்கு போ, சாமிய கும்பிடு, சாமி மேல பாரத்தை போட்டுட்டு தைரியமா உன் லவ் சொல்லிடு.
நாளைக்கு நீயும் திருவிழாக்கு கண்டிப்பா வரணும்டி.
திருவிழாக்காக வரேனோ இல்லையோ, உன் ஆளை பார்க்க கண்டிப்பா நான் வருவேன்.
ம்.